வள்ளுவருடைய சிலை எழுப்பி கிட்டத்தட்ட ஒரு இருபத்தைந்து ஆண்டுகள் வெள்ளி விழாவை நம்ம எல்லாம் கொண்டாடினோம். அதில் நம்முடைய பள்ளி மாணவர்கள் அதில் பரிசுகள் பெற்றிருக்கிறார்கள். துறையினுடைய அமைச்சர் என்ற முறையில் இனி இந்த ஒரு ஆண்டு மட்டும் எந்தெந்த நிகழ்ச்சியிலே கலந்து கொண்டாலும் முதல்ல ஒரு திருக்குறளும் நம்முடைய முத்தமிழர் கலைஞருடைய விளக்க உரையும் சொல்லி ஆரம்பிக்கலாம் அப்படிங்கிற ஒரு முயற்சி.
திருக்குறள் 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 திருக்குறள்.
ஈன்ற பொழுதின் பெரிதோக்கும் தன் மகனை சான்றோன் என கேட்ட தாய்ங்கிற ஒரு போட்டோ அங்க. மகன் தந்தை காட்டும் உதவி இவன் தந்தை என்னோட்டான் கொள்ளின் சொல் அப்படின்னு சொல்றதை நிரூபிக்கிற போட்டோ இங்க.
காலத்தினால் செய்த நன்றி செய்தேனும் ஞாலத்தின் மான பெரிது.
வையத்துள் வாழ்வாங்கு வாழ்பவன் வான் உறையும் தெய்வத்துள் வைக்கப்படும்.
வலிமை கெடுமென்றவர் வாய்ப்பாடும்.
நம்முடைய நெஞ்சமெல்லாம் நிறைந்திருக்கின்ற முத்தமிழறிஞர் கலைஞர் முத்தமிழறிஞர் கலைஞர் முத்தமிழறிஞர் விளக்க உரை என்பது ஆய்ந்தறிந்து செயல்படுபவனே சிறந்த அமைச்சன் என்கின்ற தாத்தா பேரனுக்கே எழுதின மாதிரியான ஒரு குறளாக, ஒரு விளக்க உரையாகத்தான் இதை நான் பார்க்கின்றேன்.
கலைஞருடைய பொதுநல நோக்குடன் வாழ்கின்ற பேரறிவாளனின் செல்வமானது ஊர் மக்கள் அனைவருக்கும் பயன் தரும் நீர் நிறைந்த ஊரணியை போன்றதாகும் என்கின்ற அந்த விளக்க உரையோடு
திருக்குறள் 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 திருக்குறள். எல்லா உயிர்க்கும் சிறப்பொவ்வா செய்தொழில் வேற்றுமையான்.
நடந்து முடிந்த ஒன்றிய அரசாங்கத்தின் நிதிநிலை அறிக்கையில் மாண்புமிகு அமைச்சர் நிர்மலா சீதாராமன் அவர் படித்த அந்த திருக்குறள் என்பது வானோக்கி வாழும் உலகெல்லாம் மன்னவன் கோநோக்கி வாழும் குடி என்கின்ற ஐயனுடைய வாக்கிற்கு முத்தமிழறிஞர் கலைஞர் சொன்ன விளக்க உரை என்பது உலகில் உள்ள உயிர்கள் வாழ்வதற்கு மழை தேவைப்படுவது போல ஒரு நாட்டின் குடிமக்கள் வாழ்வதற்கு நல்லாட்சி தேவைப்படுகிறது என்கின்ற அந்த விளக்க உரை. நிர்மலா சீதாராமன் நாடாளுமன்றத்திலே இதை படித்தார் என்று சொன்னால் ஏதோ தமிழர்களையும் வள்ளுவனையும் போற்றுவதற்காக அல்ல, மோடியை மட்டுமே போற்றுவதற்காக பாராட்டுவதற்காக இது படிக்கப்பட்டது. அந்த நிர்மலா சீதாராமனுக்கு நாம் இன்னொரு திருக்குறளையும் ஞாபகப்படுத்துவோம். மிகுதியான் மிக்கவை செய்தாரை தான் தன் தகுதியான் வென்றுவிடல் என்கின்ற ஐயனுடைய வாக்கிற்கு முத்தமிழறிஞர் கலைஞருடைய விளக்க உரை என்பது ஆணவம் கொண்டு அநீதி விளைவிப்பவர்களை நாம் நம் பொறுமை குணத்தால் வென்றுவிடலாம் என்கின்ற அந்த விளக்க உரையோடு
கற்றோருக்கு எல்லா நாடுகளிலும் எல்லா ஊர்களிலும் சிறப்பு. கண் இல்லாவிடினும் அவர் கற்றவராக இருப்பின் கண் உடையராகவே கருதப்படுவார். எந்தெந்த வழிகளில் ஆராய்ந்தாலும் வாழ்க்கையில் ஒழுக்கமே சிறந்த துணை என்பதால் எத்தகைய துன்பத்தை ஏற்றாவது அதை காக்க வேண்டும்.
கையில் இருந்த வேலினை யானையின் மீது வீசிவிட்டதால் களத்தில் போரினை தொடர வேறு வேல் தேடுகிறார் வீரன். தன் மார்பின் மீதே ஒரு வேல் பாய்ந்திருப்பது கண்டு மகிழ்ந்து அதனை பறித்து பகையை எரித்து விடுகின்றான்.
நீதி வழுவாமல் ஒரு அரசு நடைபெற்றால் அந்த அரசை அந்த நீதியே காப்பாற்றும்.
ஒருமைக்கண் தான் கற்ற கல்வி ஒருவருக்கு எழுமையும் ஏமா புடைத்து என்கின்ற வள்ளுவனுடைய வாக்கிற்கு முத்தமிழறிஞர் கலைஞருடைய விளக்க உரை என்பது ஒரு தலைமுறையில் பெறுகின்ற கல்வி அறிவானது ஏழு ஏழு தலைமுறைக்கும் பாதுகாப்பாக அமையும்.
வறுமையின்றி வாழ்ந்தால் கூட அந்த வாழ்க்கை கொடுங்கோல் ஆட்சியின் கீழ் அமைந்துவிட்டால் வறுமை துன்பத்தை விட அதிக துன்பம் தரக்கூடியது என்று நமது நெஞ்சமெல்லாம் நிறைந்திருக்கின்ற முத்தமிழறிஞர் ஒன்றிய அரசு இப்பொழுதுதான் ஒரு காலத்துல இருக்கும் அப்படிங்கிறத கணிச்சு இது போன்ற ஒரு விளக்க உரை அவர் எழுதியிருக்கிறார்.
தாமின்புறுவது உலகின் புறத்தண்டு காமொருவர் கற்றறிந்தார்.
உணர்வதுடையார் முன் சொல்லல் வளர்வதன் பாத்தியுள் நீர் சொரிந்ததற்று.
செவிகைப்பை சொற்குட் பொற்கும் பண்புடை வேந்தன் கவிதை கீழ் தங்கும் உலகு. கேடில் விழுச்செல்வம் கல்வி ஒருவருக்கு மாடல்ல மற்றையவை. எத்தனை செல்வங்கள் இருந்தாலும் கல்விக்கு நிகரான செல்வம் வேறு எதுவும் இல்லை. எல்லா பொருளும் உடைத்தாய் இடத்துதவும் நல்லால் உடையது அரண் என்கின்ற வள்ளுவனுடைய வாக்கிற்கு முத்தமிழறிஞர் கலைஞருடைய விளக்க உரை என்பது போருக்கு தேவையான எல்லா பொருள்களும் கொண்டதாகவும் களத்தில் குதிக்கும் வலிமை மிக்க வீரர்களை உடையதாகவும் இருப்பதே அரணாகும் என்கின்ற அந்த விளக்க உரையோடு ஜனவரி ஒன்னாம் தேதியிலிருந்து டிசம்பர் மாதம் முப்பத்தி ஒன்னாம் தேதி வரைக்கும் எந்த ஒரு நிகழ்விலே கலந்து கொண்டாலும் முதலில் ஒரு திருக்குறளையும் முத்தமிழறிஞர் கலைஞருடைய விளக்க உரையும் சொல்லி நாம் ஆரம்பிக்க வேண்டும் என்று நான் முடிவு செய்து இன்றைக்கு ஏறத்தாழ இந்த ஆண்டுக்கான கடைசி நிகழ்வாக இந்த நிகழ்வு அமைந்திருக்கின்றது. செஞ்சார்ஜ் கோட்டையில் ஆரம்பிச்சு புதுக்கோட்டையில முடிச்சிருக்கேன். மீண்டும் புதுக்கோட்டையில் ஆரம்பிச்சு செஞ்சார்ஜ் கோட்டைக்கு செல்கின்ற ஒரு நல்ல நிகழ்வை இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் நாம் அனைவரும் சேர்ந்து செய்திட வேண்டும்.
எங்கள் பொய்யாமொழி.